ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. யார் தமிழன் அப்படிங்கிற கேள்வி வந்து பல சகோதரர்கள்ட்ட இருந்து என்னட்ட வினவப்படுகிற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது எதனால வினவப்பட்டது அப்படின்னா, இதுக்கு மெயின் காரணம் வந்து சீமான் அவர்கள் தான். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து தமிழனை தமிழன் தான் ஆள வேண்டும் அப்படி என்ற ஒரு கொள்கையை வச்சிருக்காங்கல்ல. இந்த கொள்கை அப்ப யார் தமிழன், தமிழர்களுக்கு முன்னுரிமை, யார் தமிழன், நானும் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறேன், தமிழன் யாரை சொல்றீங்க, நாங்களும் பலகாலமா இங்கதான் இருக்கிறோம், வெளி இடத்துல இருந்து வந்தாலும் நாங்க தமிழ் தான் பேசுறோம், அப்போ நீங்க வந்து யார தமிழன் சொல்றீங்க, மரபு பெரிய அந்த இதுல இருந்தே வந்து தமிழனா இருந்தாதான் தமிழனா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்கப்படுதுல்ல. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். கடைசியா நான் போட்ட ஒரு வீடியோலையும் ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, யார் தமிழன்னு சொல்லுங்க அப்படின்னு. ஓகே, நம்ம பேசிடுவோம் அதை கண்டிப்பா. இதுக்கு வந்து நாம வந்து ஒரு சினிமால நம்ம வடிவேலு அவர்கள் பண்ணியிருந்த ஒரு காமெடியை வந்து எடுத்துக்கலாம். என்னன்னா, இந்த தெனாலிராமன் படம் பார்த்திருப்பீங்க. அவருடைய தெனாலிராமன் படத்துல வந்து அந்த கிருஷ்ணதேவராயர் அவர்களுடைய அவையில வந்து நிறைய அமைச்சர்கள் இருப்பாங்க, நவரத்ன அமைச்சர்களா அந்த அமைச்சர்கள் இருப்பாங்க. அந்த அமைச்சர்களை ஒருத்தர் வந்து தன் தமிழன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து ஏமாத்திட்டு இருப்பாரு. பட் அவருடைய சொந்த மொழி வந்து தெலுங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக உங்களுக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னு கேட்பாரு. இவர் தெலுங்கு, தமிழ், கன்னடம் அப்படின்னு ஒவ்வொன்றா அடுக்குவாரு. அவர் அப்போ அவரு அதுக்கப்புறம் வந்து பலார்னு ஓங்கி அரைவாரு. அரையும் போது தேவுடா அப்படின்னு வந்து கத்துவாரு. இதெல்லாம் வச்சு சொல்லும் போது அவர் வந்து சொல்லுவது என்னன்னா, நீங்க வந்து என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய தாய்மொழியான தெலுங்கை தான் மொத வச்சீங்க, தமிழ மொத வைக்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அடுத்து வந்து அடிச்ச உடனே தேவுடான்னு கத்துனீங்க, அம்மா அப்படின்னு கத்தல, ஸோ நீங்க வந்து தமிழன் கிடையாது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். சேம் உன் மொழி உன் உணர்வுகளோடு இணைந்திருக்கும். நாடி நரம்பு ரத்தம் சதை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து உணர்வுகள், உன் உணர்வுகளோட இணைந்திருக்கிறது தான் உன்னுடைய மொழி. உன் தாயினுடைய பாசமும் தாயினுடைய பரிசமும் தாயினுடைய அந்த என்ன சொல்ல உறவுகளும் வந்து உன்னுடைய உணர்வோட இணைஞ்சிருக்குல்ல, அது மாதிரி தான் உன்னுடைய தாய் மொழி என்பது உன் உணர்வோடு இணைந்திருக்கணும். உன்னுடைய மொழி என்ன, உன் தாய்மொழி என்ன அப்படின்னு உன்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டா நீ சொல்லக்கூடியது என்னதான் இருக்கணும், தமிழா இருக்கணும். உன் தாய்மொழி என்னப்பா அப்படின்னு கேட்டா நீ சொல்லக்கூடிய மொழி தமிழா இருக்கணும். என்னுடைய தாய்மொழி வந்து கன்னடம், ஆனா நான் படிச்சது இருக்கிறது எல்லாம் தமிழ்நாட்டுல தான், நான் தமிழ் தான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா நீ தமிழனான்னு கேட்டா ஏத்துக்க முடியாது. உன்னுடைய தாய்மொழி நீ எங்கதான் இருந்துக்கோ, நீ கனடால இருந்து இங்க வந்திருக்க, உங்க அம்மா இங்கதான் உன்னைய பெற்றெடுத்தாங்க, நீ தமிழனா இருக்கணும்னு ஆசைப்பட்டா நீ சொல்றது எப்படியா இருந்திருக்கணும், உன்னுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டா நீ தமிழ்னு சொல்லி இருந்திருக்கணும். நீ தமிழ்னு சொன்னா நீ தமிழன், அக்செப்டட், ஓகே டன். அடுத்தது நான் தமிழன் என்று சொல்வதால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நீ தமிழன்னு சொன்னா நீ தமிழன் கிடையாது. அதே போல எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் அதனால நான் தமிழ் இல்லை அப்படின்னு சொன்னா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தமிழன் வந்து நான் தமிழ் இல்லை அப்படின்னு சொன்னா அவனும் தமிழன் கிடையாது. எப்படி? நான் தமிழன் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொன்னா அவனும் தமிழன் கிடையாது. நான் வந்து தமிழன் அப்படி சொல்றதுனால அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தமிழன் சொல்றான்ல, அதுவும் தமிழன் கிடையாது. இது என்னுடைய தமிழ் மொழிக்கு மட்டும் பொருந்துமான்னா கேட்டா கிடையாது, இது எல்லா மொழிகளுக்கும் பொருந்தும். நான் சொல்ற விஷயத்தை எல்லாரும் அவங்கவுங்க மொழிக்கு வந்து இது பண்ணிக்கோங்க, மாற்று பண்ணிக்கோங்க. ஏன்னா நாம தான் இப்படி கிடந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யார் தமிழன் அப்படின்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் தவிர மலையாளியோ கன்னடமோ மற்றவங்களோ விசாரிக்கிறது இல்லை. ஏன்னா அங்க எல்லாம் தெளிவா இருக்குது. Okay, done. அடுத்தது தமிழ் மொழிக்கு, உன்னுடைய மொழிக்கு, தமிழ் மொழிக்குன்னு சொல்ல உன்னுடைய மொழிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ இறங்குறதுக்கு தயாரா இருக்கணும். ஒண்ணு. அப்படி இருந்தாலும் நீ அந்த மொழி, அது உன் தாய்மொழி, நீ தமிழன், ஓகே. தமிழ் மொழினா தமிழ் தாய்மொழி, ஓகே. அதே போல தமிழ் தமிழ்னு பேசினா, அதே மாதிரி மொழி, உன் மொழி மொழின்னு பேசினா, ஒருத்தன் வந்து பேசினா ஏன்டா எப்ப பார்த்தாலும் மொழி மொழின்னு பேசி பிரிவினவாதத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு நீ கேட்டாலே நீ அந்த மொழியை வந்து தாய்மொழியா எடுக்கலன்னு அர்த்தம். அதான் உண்மை. தமிழ் தமிழ்னு பேச ஏன்டா எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, பிரிவினவாதத்தை ஏற்படுத்தீங்கன்னு கேட்டா உன் மொழிக்கு மேல உனக்கு பற்று இல்ல, நீ தமிழனா? தமிழ் தமிழ்னு பேசினா ஏன்டா அப்படி பேசுறீங்கன்னு கேட்டா நீ தமிழனான்னு கேட்டா இல்ல. நான் அப்படித்தான் சொல்லுவேன், அதான் கரெக்ட். ஏன்னா உன் மொழிக்கு மேல பற்று இருந்தா உன் மொழியை பத்தி அதிகமா பேசுறாங்க, உன் மொழியை இன்னும் மேம்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, உன் மொழியை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்கிற போது அதை பத்தி ஒருத்தர் பேசும்போது நீ சங்கடப்படுற அப்படின்னா உன் தாய்மொழி, தாய்மொழிங்கிறது தாய்க்கு சமானம்டா தங்கமே. தாய்மொழிங்கிறது தாய்க்கு சமானம். அது எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா வெறும் இந்த தாய் பேசுனதுனால அந்த மொழி உனக்கு வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக இல்ல. உன் மொழி என்பது உன் தாய்க்கு சமானம். தாய் நாடுன்னு சொல்றது என்னத்துக்கு? உன் தாய் மாதிரி உன் நாட்டை நீ வந்து நினைக்கணும் அப்படிங்கிறதா. உன் நாட்டுக்கு ஒண்ணுன்னா நீ நிக்கணும், உன் தாய்க்கு ஒண்ணுன்னா நிப்பல்ல, அது மாதிரி உன் நாட்டுக்கு ஒண்ணுன்னா நீ நிக்கணுங்கிறது தான். அதே மாதிரி தாய் மொழின்னு சொல்றது என்னன்னா உன் தாய்க்கு, உன் அன்னைக்கு நீ வந்து ஒண்ணுன்னா எப்படி நிப்ப, எப்படி பதறுவ, எப்படி உணர்வோட கலந்துருப்ப, அது மாதிரி உன் மொழிக்கு ஒண்ணுன்னா நீ நிக்கணும். அதனாலதான் தாய்மொழின்னு சொல்றோம். அதை விட்டுட்டு தாய்மொழி உன்னுடைய மொழியை பத்தி பேசினா ஏன்டா எப்ப பார்த்தாலும் மொழியை பத்தி, ஆனா ஒரு மலையாளியோ ஒரு கன்னடனோ இல்ல மத்த மொழி பேசுறவங்களோ அவங்க மொழிக்காக பேசப்படும் போது ஏன்டா அந்த மொழி மொழின்னு பேசுறீங்க, பிரிவினவாதத்தை ஏற்படுத்துறீங்கன்னு நினைக்கிறதே இல்லை. ஏன் மொழி வளரட்டுன்னு தான் எல்லாரும் நினைக்கிறான், ஈச் அண்ட் எவ்ரி ஒன்.
எந்த மொழி வேணாலும் கத்துக்கோ, அது உன் மொழியில உள்ள விஷயங்களை இன்னும் கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கணும். ஏன்னா தமிழ் மொழி அப்படிப்பட்டது. தமிழ் மொழியில குவிஞ்சு கிடக்கிற விஷயங்கள் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம மொழியில வச்சுட்டு போயிருக்காங்க. உன்னால முடிஞ்சா அதை இதையும் படி, இதை படிச்சு எக்கச்சக்கமான மொழிகளை படி, அந்த மொழிகள்ல இதெல்லாம் கொண்டு போய் சேரு. அதை நாம செய்ய மாட்டோம். நாங்க பீட்ரூட் விடுவோம், வாஷிங் மிஷின் அப்படின்னு பீட்ரூட் விட்டுட்டு இருப்போம். ஓகே, ஒண்ணு. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், யார் தமிழன் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டுல இந்த மண்ணுல பிறந்து தமிழ் மொழியை பேசுனா மட்டும் நான் வந்து தமிழனான்னு கேட்டா இல்ல, அது உணர்வோட கலந்துருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன வேற இன்னும் ஒரு 2 பாயிண்ட் இருக்கு, ஒரு நிமிஷம் கட் பண்ண. இல்ல இல்ல நான் வந்து ஏன்னா நம்ம தெளிவா பேசணும், நம்ம பாட்டுக்கு டப்பு டப்புன்னு பேசிட்டு போயிடக்கூடாது. ஓகே ஓகே, ஆக்சுவலா தமிழன் சொன்னதுக்கு பெருமையா நினைக்கணும், தமிழ் பாரம்பரியத்தை பின்பற்றதை பெருமையா நினைக்கணும். தமிழ் மொழியை எப்படி நம்ம வந்து பெருமையா நினைக்கணுமோ அதே மாதிரி தமிழ் பாரம்பரியத்தை பின்பற்றதை நம்ம பெருமையா நினைக்கணும். வேஷ்டி கட்டுறது என்னுடைய பாரம்பரியம்னா அதை நம்ம பெருமையா நினைக்கணும். வேஷ்டி கட்டுறவனை பார்த்தா நம்ம வேனுக்குன்னே ஒதுங்கி நிக்கிறது இல்ல, எனக்கு என்னதுடா இது அப்படின்னு யாராவது அடுத்த மொழிக்காரனோ இல்ல வேற்று நாட்டுக்காரனோ சொன்னா அதை ஐயோ அவங்க கூட நல்லா நமக்கு டீசென்ட் இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது. இல்ல பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லயோ மால்ஸ்லயோ வந்து வேஷ்டி கட்டிட்டு போனா அவங்கள வியர்டா பாக்குறது வந்து ஒரு தமிழனுக்கு அழகு இல்லை. ஏன்னா அது நம்ம பாரம்பரியம். நம்ம பாரம்பரியம் ஒரு இடத்துல என்ன ஒருத்தன் கொண்டு வரான் அப்படின்னா அதை பார்த்து பெருமை பண்ணணும், நம்ம அதை பற்றி சிறுமைப்படக்கூடாது. ஓகே, இது ஒண்ணு. இது இன்னும் நிறைய சொல்லணும். எதையாவது நம்ம இதா சொல்லிட்டோம் அப்படின்னா அதை வந்து தூக்கிட்டு வருவாங்க. அதான் ரொம்ப பார்த்து பதமா பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா சில கோபங்களும் இருக்குது எனக்கு நிறைய பேருக்கு மேல, உன் மொழியை விட்டு கொடுக்கறதுக்கு மேல. ஏன்னா நான் எப்பவும் சொல்றதுதான், உன் மொழியை நீ பாதுகாக்கலைன்னா உன் மரபை நீ பாதுகாக்க மாட்ட, உன் மரபை நீ பாதுகாக்க மாட்டேன்னா உன் மண்ணை நீ பாதுகாக்க மாட்ட. இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. தமிழ் மொழியை வந்து என்ன சொல்றது, பேசுறதுக்கே வந்து ரொம்ப இதா இருக்கு. இப்போ இதோட முக்கியமான விஷயம், உன்னுடைய முதல் மொழியா நீ ஒரு மொழியை எடுத்துக்க படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா தமிழ் மொழியை படிக்கிறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள மாணவர்கள் ரெடியா இல்ல. இங்கிலீஷ படிக்க வைக்கிறதுக்கு, மற்ற மொழிகளை படிக்க வைக்கிறதுக்கு ஆர்வமா இருக்காங்களே தவிர தமிழ் மொழியை படிக்க வைக்க ஆர்வமா இல்ல. வீட்டிலேயே ஆங்கிலத்தை தான் பேசணும். ஆங்கிலத்தை சொல்லி கொடுங்க, ஆங்கிலத்தை அவங்க பேசிட்டு சரளமா பேசிட்டு, இதெல்லாம் முக்கியமான தேவைகள் தான் இந்த உலகத்துக்கு. ஆனா உன் தாயை நீ மறந்துடாத, யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணுப்பா, எங்க வேணாலும் போப்பா, என்ன மொழி வேணாலும் படி, உன் தாயை மறந்துடாத, உன் தாய் மொழியை மறந்துடாத, அவ்வளவுதான் விஷயம். ஆனா இன்னைக்கு உள்ள மாணவர்களுக்கு தாய் மொழியே கொடுக்கப்படுறதில்லை. சிபிஎஸ்சி அப்படி இப்படின்னு நிறைய இது பண்ணுது. அங்க வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா இல்லவே இல்லை. தமிழுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்னு வந்து கேட்கப்படுதுன்னா, தமிழ்ல உள்ள எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒரு காலகட்டத்துல நிறைய நம்ம படிக்கும் போதே இருக்கும். வெண்பா, அது இது, இலக்கணம் எல்லாமே இருக்கும். இன்னைக்குள்ள காலகட்டத்துல அதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சும்மா சும்மா படிக்கணுங்கிறதுக்காக மட்டும் படிச்சுட்டு போற மாதிரி இருக்குது. ஓகே, தமிழ் ஓகே, நம்ம மொழியை நம்ம ஆனா மலையாளிஸ் அப்படி இல்லை, மலையாளம் கண்டிப்பு. இதுதான் தமிழ் மொழியை நீங்க கட்டாயமாக்கணும், தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படின்னு பேசப்படும் போது உனக்கு கோபம் வரக்கூடாது. கரெக்ட், என் மொழியில படிச்சிருக்கான், என் மொழியை இது பண்றாங்கிற போது அவனுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும், தமிழ்ல எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறத ஆதரிக்கிறவன் தமிழன், ஆதரிக்காதவன் தமிழன் இல்லை. ஆமா, உன் மொழியை ஆதரிக்காதவன் தமிழன் இல்லை, இல்ல உன் மொழியை ஆதரிக்காதவன் தமிழன் இல்லை. ஸோ இப்போதைக்கு இவ்வளவு பாயிண்டோட நிறுத்திப்போம். இன்னும் நிறைய பாயிண்ட் எழுதுங்க, எழுதிட்டு அப்புறம் வந்து சொல்றேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஏற்கனவே நம்ம ஜல்லிக்கட்டை தடை பண்ண நம்ம சகோதரர்கள் தமிழர்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இன்னைக்கும் எருது ஓட்டம் வந்து கனடால விடப்படுது, அதுக்கு எந்த ப்ளூ கிராஸும் தடை போடலை. கேரளாலையும் எக்கச்சக்கமான பாரம்பரிய விளையாட்டுகள், அவங்க பாரம்பரிய விளையாட்டுகள் இருக்குது. அதுக்கு அவங்க யாராவது எதுக்காக தடை போட்டாங்கன்னா இல்லை. இதே மாதிரி உலகம் ஃபுல்லா எத்தனையோ இது இருக்குது. ஆனா நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளுக்கு மட்டும் நிறைய விளையாட்டுகளுக்கு இன்னைக்கு தடை தான் இருக்குது. கோழி சண்டை நம்ம பாரம்பரியம் இல்லை. ஓகே, சரி, ஜல்லிக்கட்டை நம்ம எல்லாரும் பிடிச்சி நிறுத்தணும், அந்த ஒரு விஷயத்துல வந்து எல்லாரையும் பாராட்டணும். அதுக்காக பாடுபட்ட எல்லா சகோதரர்களும் தமிழர்கள் தான். தமிழுக்காக நீ வந்து உழைக்கணும்னு இப்ப சொல்ல வரல, நான் அந்த இதுல சொல்லுவோம்ல, நீ யாருக்கும் உதவாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து தீமை நினைக்க கூடாதுங்கிறதான் விஷயம். அதே மாதிரி தமிழுக்காக நீ பாடுபடாட்டாலும் பரவாயில்ல, ஆனா உன் தமிழுக்கு ஒண்ணுன்னா உன் நெஞ்சில துடிக்கணும், உன் அன்னைக்கு உன் தாய்க்கு ஒண்ணுன்னா உன் நெஞ்சில துடிக்கணும். துடிச்சிச்சுன்னா நீ தமிழன். உண்மையா உணர்வு பூர்வமா நான் தமிழன்னு சொல்றவன் தான் தமிழன். வாய்ப்புக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் நான் இருக்கிறேங்கிற விஷயத்துக்காகவும் எனக்கு இந்த இடத்துல நான் தக்க வச்சுக்கணுங்கிற விஷயத்துக்காகவும் தமிழன் சொல்றவன் தமிழன் இல்ல. ஓகே, அதான் நான் முதலே சொல்லிட்டேன், நான் ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கேன், வந்தேன். ஆனா நான் தமிழ் மண்ணின் பிள்ளை, என்னுடைய மொழி தமிழ் தான், என்னுடைய தாய் மொழி தமிழ் தான். தமிழுக்காக நான் நிப்பேனே தவிர ராஜஸ்தானி மொழிக்காக நான் நிக்க மாட்டேன்.
Simple concept. நீ எந்த மொழிக்காரனா இருந்தாலும் யாருக்காக நிக்கிறேங்கிறதுலதான், எதுக்காக நிக்கிறேங்கிற விஷயம் இல்லை. மண்ணுக்காக நிக்கிறியா இதுக்காக இல்ல, யாருக்காக நிக்கிற, தமிழ் ஒன் மொழி, இதுல எந்த மொழிக்காக நீ நிக்கிறேங்கிறதுலதான் விஷயம் இருக்குது. இது பிரிவினை. தமிழ் தேசியம் பேசினா யாரு எதுக்காம இருக்கிறானோ அவன் வந்து தமிழன். புகுத்தப்பட்ட வரலாறை நம்பி தமிழ் மொழியை வெறுக்கிறவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. புகுத்தப்பட்ட வரலாறுன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் தமிழ் மொழியை பத்தி பேசும்போது தமிழ் பாரம்பரியத்தை பாத்திராண்டான், ஜாதிய கொடுமையா, தமிழ் பாரம்பரியத்தை டக்குன்னு எது கூட ஒப்பிடுவாங்கன்னா இந்துசியத்தை கூட ஒப்பிடுவாங்க. ஒப்பிட்டு ஜாதிய வன்கொடுமைகளை கொண்டு வந்து அதுல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலா அங்க நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூல் உண்டு. அதுதான் தமிழினுடைய தொன்மையான நூல், முதன்மையான நூல், முதல் நூல். அந்த நூல் தான் நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல இருந்து எல்லாத்தையும் நமக்கு டெரிவேட் பண்ணுது, சொல்லி தருது. அதுதான் முதல் முதல் எழுதப்பட்டது. அதாவது சங்க காலம், அதுக்கு முன்னாடி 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 போயிருங்க, அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் ஜாதிகள் இருக்குதான்னா இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. செய்யும் தொழிலை வைத்தே, எப்படி செய்யும் தொழிலை வைத்தே அந்த மானுடர்கள் பெயர் கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்றது. அதுலயும் 4 பேர் தான் இருக்கு. என்ன பேர்லாம் இருக்கு பாருங்க. அந்தணர்கள், அரசர்கள், வைசியர்கள், வேளாளர்கள். இதுல சூத்திரர் அப்படிங்கிற நம்ம சொல்றோம்ல, தாழ்த்தப்பட்ட ஜாதி, மத்த தொழில் செய்யறவங்க எல்லாமே சூத்திரர்கள்னு சொன்னோம்ல, அந்த வர்ணமே, அதாவது வர்ணம்ங்கிற விஷயமே எங்க வரல, இந்த நம்ம தொல்காப்பியத்தை நம்ம தமிழ் மொழியில இல்ல. அந்த விஷயத்தை நல்லா நாம புரிஞ்சுக்கணும். தமிழர்கள்ட்ட ஜாதிகள் இருந்துச்சானா இருந்துச்சு. அந்த ஜாதிகள்ங்கிறது பிரிவுகள், அவர்கள் செய்த வேலையின் அடிப்படையில் உள்ள பிரிவுகள், அந்த வேலையின் பெயர்கள் தான் இருந்துச்சே தவிர, அவங்க செய்த வேலை தொழில் அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டிருந்த தவிர வர்ணமா பிரிக்கப்படல. வர்ணம்ங்கிறது வந்து புகுத்தப்பட்டது, நாளடைவுல புகுத்தப்பட்டது. தமிழர்களால் புகுத்தப்பட்டதான்னா இல்ல, ஆரியர்களும் மற்ற மொழி கலந்த வேறு மொழிகள் உள்ள வந்து ஆட்சி அமைக்கும் போது உருவாக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் தான். ஓகே, இப்ப இது அந்தணர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா பூஜை வைக்கக்கூடிய பூஜாரிகள். அப்புறம் அரசர்கள்னா யாருன்னா நம்ம அரசாட்சி பண்றவங்க. அதுக்கப்புறம் வேளாளர்கள், வைசியர்கள், வேளாளர்கள், இது எல்லாமே தொழில். இது வந்து இவங்க மேல இவங்க கீழே அப்படி கிடையாது. ஓகே, ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டியிருக்கும் போது அந்த கோயிலுக்குள்ள இவங்க இவங்க போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தா அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் புரிஞ்சிடும். கிடையாது.
இவங்க தான் இவ்வளவுதான் போகணும். அதுக்கு வர்ணம்ங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகுதான் இவன் கொடிமரத்து வரைக்கும் தான் வரணும், இவன் வாசல் வரைக்கும் தான் வரணும், இவன் கருவறை வரைக்கும் வரணும், இவன் கருவறைக்கு உள்ள வரைக்கும் போலாங்கிறத கொண்டு வரப்பட்டது. வர்ணம்ங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு. தமிழ் பாரம்பரியத்துல அந்த விஷயமே கிடையாது. வைசியருங்கிறவங்க வியாபாரம் பண்ணவங்க வந்து வைசியர்கள். ஓகே, இந்த வேளாண் தொழில் பயிர் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க வந்து வேளாளர்கள். அடுத்து வந்து அரசர்கள்னா ஆண்டவங்க, அந்தணர்கள்லாம் பூஜை வைக்கிறவங்க, இவங்களதான், இவ்வளவுதான். இதுலயுமே வைசியர் வந்து வைசியர் வீட்டிலேயே வந்து ஒரு வேளாளர் இருப்பான், அவன் மகன் வந்து வேளாளரா இருப்பான். அந்தணர் வீட்டுல அப்படி இருப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. ஆனா அந்தணர்கள் பிராமணர்களா இல்ல. சோ மேபி தெரியல. ஓகே, நான் இன்னும் அதை முழுமா படிக்கணும். ஆனா இவ்வளவுதான் இருந்துச்சு, ஜாதிகள் இல்ல, பிரிவுகள் தான் இருந்துச்சு, வேலையின் பிரிவுகள் தான் இருந்துச்சு, ஜாதிகள் இல்ல. சோ இப்ப புகுத்தப்பட்டு வந்த வரலாறு மட்டுமே நமக்கு சொல்லப்படுதே தவிர உண்மையான வரலாறு நமக்கு சொல்லப்படுவதில்லை. இதன் காரணமாகவே தமிழனா இருக்கணும், தமிழன்னு சொன்னா அப்படிங்கிற ரேஞ்சில் நிறைய பேர் போறாங்க. ஸோ அதுல இருந்து வெளியே வாங்க, இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய வரலாறை, தமிழனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் மண்ணின் வரலாறை தெரிஞ்சுக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து உண்மையான அந்த என்ன சொல்றது, அம்மா நான் எப்படி இருந்திருக்கோம்டா அப்படிங்கிற எண்ணம் பிறக்கும். ஓகே, எவன் வந்து தமிழ் பாரம்பரியத்தை விரும்புறானோ அவனும் தமிழன் தான். ஓகே, தமிழ் பாரம்பரியம் என்னுடைய பாரம்பரியம், இதை நான் ப்ரௌடா நினைக்கிறேன்னு நினைக்கிறவனும் தமிழன் தான். இதுக்கு மேல இதுல பெருசா விளக்கம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதான் தெளிவா முதல்ல சொல்லிட்டோம்ல, வாய்ப்புக்காக நான் தமிழன்னு சொல்றவன் தமிழன் இல்ல, வாய்ப்பு கிடைக்குங்கிறதுக்காக நான் தமிழன் இல்லை என்று சொல்லுவனும் தமிழன் இல்லை. கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ யாரு ஆளுறது அப்படிங்கிற அந்த விஷயம் ஏன் வருது, ஏன் இந்த தமிழ் தமிழ்னு நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, இப்ப நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நம்ம ஒரு மாநிலம், இந்த தமிழ் சமுதாயம் இருக்குல்ல, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கல்ச்சர் இருக்குது. அடுத்த மொழி பேசுறாங்கல்ல, மொழிக்கு மொழி கல்ச்சருங்கிறது மாறிடுது, பாரம்பரியங்கிறது மாறி. எல்லாருக்கும் ஒரே பாரம்பரியம் கிடையாது. இந்தியான்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா இந்தியால எல்லா இடத்துலயும் ஒரே பாரம்பரியம் கிடையாது, ஒரே பேச்சு வழக்கு கிடையாது, ஒரே மாதிரியான ஒரு கட்டமைப்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அப்படி இல்லை. இந்த தமிழ்ங்கிறதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, மலையாளிஸ் அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு நில அமைப்பு, அவங்களுடைய உணவு முறை வேற, நம்மளுடைய உணவு முறை வேற. கன்னடாஸ்னா அவங்களுக்கு ஒரு உணவு முறை, தெலுங்குல அங்க ஒரு உணவு முறை, அங்க ஒரு பாரம்பரியம். அவங்க அவங்க அவங்கவுங்க பாரம்பரியத்தை பாதுகாக்கும் போது அவங்க நிலத்தையும் அதே பாரம்பரியம்ங்கிறது எதை வச்சு வருது அப்படின்னா, பாரம்பரியம் ட்ரெஸ் உடுத்துறது மட்டும் இல்லை, அவங்க செய்யற செய்கைகள் அது நிறைய இருக்குது. அது எல்லாமே நம்மளுடைய மண் சார்ந்து இருக்கும்.
கேரளால அவங்க வந்து சாமி கும்பிடுறாங்க. அவங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மண் சார்ந்து இருக்கும். அவங்க மண்ணை வந்து அவங்க அந்த குளத்தை வந்து தூய்மையா வச்சிருப்பாங்க. பூஜை புனஸ்காரங்கள் வேற மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுடைய மலையை இது பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்க என்ன பாத்தீங்கன்னா அங்க உள்ள எஸ்டேட் இருக்குது, கேரளா எஸ்டேட் எனக்கு தெரியும், மூணாறுல உள்ள எஸ்டேட் தான் தெரியும். அங்க வந்து சொந்த தோப்புல உள்ள மரத்துல உள்ள கிளையை வெட்டணும்னா கூட ஃபாரஸ்ட அனுமதி வாங்கணும். சொந்த தோப்புல ஓடுற ஓடையில இருந்து மண் அள்ளணும்னா கூட ஃபாரஸ்ட அனுமதி வாங்கணும், இல்லாம பண்ணக்கூடாது. அதே மாதிரி அங்க விளைவிச்ச பொருட்கள் இருக்குல்ல, அந்த பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் அங்க விற்காம, இப்ப அங்க கொஞ்சம் கிராம்பு விளைஞ்சிருக்கு அப்படின்னா அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வித்துடலாம்னு பார்டர் கடந்து வந்தோம்னா புடிச்சு உள்ள தூக்கி வச்சிருவான். அங்க விளைவிச்சேன்னா கூட அங்க உள்ள வியாபாரிட்ட தான் விற்கணும், பணம் அங்க புரண்ட புறவுதான் அங்க வரணும், தெரியுமா? நம்ம இடத்துல அப்படின்னா கிடையாது. நம்ம இடத்துல போ வா, கழிவை கொண்டு கொண்டுனா கொட்டு ஓடுனா போ. அந்த விஷயத்துல எங்க திருநெல்வேலிக்காரங்களை உண்மையிலேயே பாராட்டணும்பா. வேற லெவல்ல இப்போ ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னன்னா கேரளால இருந்து கொஞ்சம் மருத்துவ கழிவுகள் அதெல்லாம் கொண்டு திருநெல்வேலியில அசால்ட்டா கொட்டிட்டு போயிட்டாங்க. பெரிய அளவுல போராட்டம் பண்ணி வித்தின் டேஸ்ல எல்லாத்தையும் தொடச்சி அள்ளிட்டு போய் மறுபடியும் எங்க இருந்து வந்ததோ அங்க வரைக்கும் கொண்டு போய், புலித்தேவர் செஞ்ச மாதிரி எங்க இருந்து வந்தானோ அங்க வரைக்கும் அடிச்சு விரட்டு அந்த மாதிரி செஞ்சாங்க. அதுல திருநெல்வேலிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நம்ம திருநெல்வேலினா திருநெல்வேலி தான். ஆனா அங்க நடக்கிற அந்த வெட்டுக்குத்தெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும். ஓகே, வீரம் விளைஞ்ச மண்ணு தான் நம்ம மண்ணு, இருந்தாலும் கொஞ்சம் வெட்டுக்குத்தெல்லாம் குறைஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த விஷயத்துல போராட்ட குணம் எப்பவுமே அவங்களுக்கு குறையாது. இதே மாதிரி கன்னியாகுமரியில சில விஷயங்கள் நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கங்கே வந்து இந்த இறைச்சி கழிவுகள் கொண்டு கொட்டப்படுது. கொட்டப்படத பெருசு பெருசா கொட்டை எழுத்துல நியூஸா போடுறாங்க, நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. தவிர இதே மாதிரி போராட்டம் பண்ணி அடிச்சு திருப்பி அனுப்புறாங்க அப்படின்னா இவங்களுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணலாம். ஓகே, அந்த மொழியை சொல்றேன். மொழியிலிருந்து பாரம்பரியம், அந்த பாரம்பரிய மரபு முறைகள் வந்து மண் சார்ந்ததா இருக்கும். அந்த மண் சார்ந்ததா இருக்கும்போது அந்த மண் பாதுகாக்கப்படக்கூடியதா இருக்கும். அது இல்லாத போது என்ன நடக்கும்? நம்ம மண்ணை நம்ம பாதுகாக்க மாட்டோம். நாளடைவுல நமக்குன்னு ஒரு நிலம் இருக்குல்ல, நில அமைப்பு, அந்த அமைப்பை நம்மளே கெடுத்துருவோம். எப்படி இப்போ மலைகளை வெட்டி கடத்திட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி கன்னியாகுமரியில மலைகள் வெட்டி கடத்தப்படுது, தென்காசி திருநெல்வேலி பக்கம் மலைகள் வெட்டி கடத்தப்படுதுல்ல, அந்த மாதிரி. ஆனா தன்னுடைய பாரம்பரியத்தையும் மொழியையும் மண்ணையும் நேசிக்கிறவன் அதை செய்ய மாட்டான். மலையாளிஸுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஓகே, சோ இந்த இதுக்காகத்தான் இவங்களெல்லாம் பார்த்தா உண்மையை சொல்ல போனா நாம தனியா உருவெடுக்கல, இவங்களெல்லாம் பார்த்து இவங்க எப்படி இருக்காங்க, எதனால இவங்க ஒன்றுபடையார்கள். ஒரு கேரளா தேசம் வந்து நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க மொழி பற்று அவங்கள ஒன்றிணைக்குது.
தெலுங்கு தேசம் நல்லா இருக்குன்னா தெலுங்கு அவங்களுடைய மொழி பற்று அவங்கள ஒன்றிணைக்குது. கன்னட தேசம் நல்லா இருக்குன்னா கன்னடா அவங்களுடைய மொழி பற்று அவங்கள ஒன்றிணைக்குது. நமக்கு ஏன் அப்போ ஒன்று இதா நல்லா இல்லை அப்படின்னு கேட்டா, நமக்கு எல்லா வளங்களும் இருக்கு, எல்லா அறிவும் இருக்கு, பெரிய அளவுல டெக்னாலஜிஸ் இருக்கு, நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஆனா நம்ம இது வந்து பெரிய அளவுல கட்டமைக்கப்படலை. என்ன காரணம் கேட்டா நமக்கு மொழி பற்று இல்ல. மொழி பற்று இருந்தா எல்லாரும் மொழியால ஒன்றிணைவான், ஜாதியால ஒன்றிணையாம மொழியால ஒன்றிணைவான். மொழியால ஒன்றிணையும் போது 300 கோடியை வச்சு 600 கோடி சம்பாதிக்கிற அரசியல் தடுக்கப்படும். வளங்கள் கம்மியா இருந்தும் நல்லா வாழ்ற அவங்கள விட வளங்கள் நல்லா இருந்து நார்மலா வாழ்ந்துட்டு இருக்க நாம இன்னும் மேம்படுவோம். அதனாலதான் ஜாதியால் வேறுபட்டு கிடக்க நீங்க, மதத்தால் வேறுபட்டு கிடக்கிற நீங்க, அப்புறம் வந்து என்ன சொல்றது, ஸ்டேட்டஸால் வேறுபட்டு கிடக்கிற நீங்க மொழியால் ஒன்றிணைந்தீர்கள் என்றால், மலையாளிஸ் வந்து பணக்காரனும் சரி பாவப்பட்டவனும் சரி, ஆனா ஒரு பிரச்சனை அப்படின்னா மொத்தமா தன்னுடைய மொழியால் ஒன்றிணைகிறார்கள். அப்படி நீங்களும் ஒன்றிணைந்தீர்கள் என்றால் வருங்கால நம்முடைய தமிழ் சமுதாயம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம்னா தமிழுக்குன்னு தனியா நாட்டை உருவாக்க போறோமா? இல்லை, நம்ம எப்பவும் இந்தியா கூட தான் இருக்கிறோம், இந்தியா தான், நம்ம இந்தியர்கள் தான். ஆனா நம்ம மண் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.